வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து V S T Shakti one sixty five D I power tiller வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அன்பு லைக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த V S T Shakti one sixty five D I power tiller வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. தரமான மெயின்டெனன்ஸில் ஓடிட்டு இருந்த பவர் டில்லர் வண்டிங்க. இந்த பவர் டில்லர் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற பவர் டில்லர் வண்டி, பவர் டில்லர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் நம்ம நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த பவர் டில்லர் வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த V S T Shakti one sixty five D I power tiller வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பதினாறு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்திங்கன்னா நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு உழவு பணிகள், சேற்றுழவு பணிகள், வாழை மரங்களுக்கிடையே மரங்களுக்கு இடையே பார்த்திங்கன்னா பட்டம் எடுத்து கட்டும் பணிகள், கரும்பு காட்டுக்கு இடையே பார்த்திங்கன்னா பார் கட்டுதல் பண்ணுற பணிகளுக்கு இந்த வண்டி வந்து உபயோகப்படுத்த முடியுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாறு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜின்கிறனால உங்களுக்கு பன்னெண்டு கேவியர் வரைக்கும் ஜென்செட்டும் உபயோகப்படுத்த முடியுங்க. ஹை ஸ்பீடு இன்ஜினுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பெல் டிரைவ் போட்டு புள்ளி டைப் பண்ணி உங்களுக்கு ஜென்செட் உபயோகத்துக்கும் இந்த இன்ஜினை வந்து பயன்படுத்த முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. இந்த V S T Shakti one sixty five D I S வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த V S T Shakti one sixty five D I S model கொண்ட வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த V S T Shakti one sixty five D I S model கொண்ட பவர் டில்லர் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.